இருபது மாவட்டங்கள்ல இன்றைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்குங்க. நிறைய பேர் நேற்றோட மழையெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் நேற்றோட மழை முடியாது. பதினொன்னு பன்னெண்டு ரெண்டு தேதியுமே நம்ம வந்து கொடுத்திருந்தோம். பன்னெண்டாம் தேதி ஆகிய இன்றுமே நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டு வருகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நிறைய மாவட்டத்துல மிதமான மழையும், சில மாவட்டங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் மிக கனமழை கூட பதிவாகிட்டு இருக்குங்க. இப்போ பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காலையில அப்படியே மழை வராதது மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சாலும் ஒரு காலை நேரங்களில் ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேலேயே பரவலாக மீண்டும் நிறைய மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகி வருகிறது. மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலும் இந்த மழை தொடர்ந்து ஆங்காங்கே பரவலாக நீடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அங்கெல்லாம் மழை வந்துட்டு இருக்குங்க, அதுதான் உண்மை. நேற்றைய தினங்கள்ல தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை புரட்டி போட்ட நிலையில் இன்றைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டத்தில் மிக கடுமையான மழை பொழிவுகள் புரட்டி போட்டு வருகிறது. அந்த இருபது மாவட்டத்தினுடைய பட்டியலை நம்ம வெளியிட போறோம். நீங்க அதை மறக்காம பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இன்னமும் யாராச்சும் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணுங்க. ஏதோ இன்னியோட மழை முடிய போறது கிடையாதுங்க. அடுத்த தேதி உங்களுக்கு நம்ம வச்சிருக்கோம். அந்த தேதியில சரியாக மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. கண்டிப்பா அதையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து லைக்கே பண்ண மாட்டீங்க. நிறைய மாவட்டத்துல மழை வந்துச்சு, நம்ம சொன்ன மாதிரியே மழை வந்துச்சு. மறக்காம அந்த லைக் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிட்டு போங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் இன்றுடன் கனமழை ஆட்டம் பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வரப்போகிறது. அதாவது நம்ம சொன்ன தேதி வரைக்கும் மழை இருக்குங்க, அதுக்கு மேல மழை இருக்காது. பதினொன்னு பன்னெண்டு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனால இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு கனமழை இருக்கதான் செய்யும். ஒரு சில மாவட்டத்துல இன்னும் மழை வராம இருக்கு, ஒரு சில மாவட்டத்தில் கனமழை புரட்டி போட்டு வருகிறது. ஆகவே இன்றுடன் கனமழை ஆட்டம் இப்போ சொல்லக்கூடிய இந்த இருபது மாவட்டத்திற்கு மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நாளையிலிருந்து இருக்காது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக தியாகதுர்க்கம், கள்ளக்குறிச்சியில தியாகதுர்க்கம்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த ஊர்ல பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவு புரட்டி போட்டு இருக்கிறது. தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம், நெருங்கியது ஆபத்து, உஷாரா இருங்க. தென் மாவட்டத்திற்கும் சரி, டெல்டாவிற்கும் சரி, வட தமிழக கடலோர மாவட்டத்திற்கும் சரி, இந்த மூன்று பகுதிகளுமே நம்ம குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே இருந்தோம். இந்த குறிப்பா அந்த செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே நம்ம வந்து ரொம்ப கவனமா இருங்க அப்படிங்கிற எச்சரிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்திருந்தோம். இருபத்தைந்து மாவட்டத்திற்கு கனமழை உறுதின்னு சொல்லி போன வாட்டி நம்ம ஒரு சேனல்ல நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கலன்னா அதை போய் பாருங்க. அதுல நம்ம தெளிவா எல்லா மாவட்டத்தை பத்தியுமே நம்ம பேசியிருந்தோம். செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும்.
தொடர்ந்து எல்லா பகுதிகளுக்குமே நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைச்சது. இதுல வந்து அதிகபட்சமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துல சிக்கியது அப்படின்னா அந்த தியாகதுர்க்கம் பகுதிகள் தாங்க ரொம்ப அதிகமான மழை பொழிவுகள் பதிவாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவு. அப்ப வேற எங்கேயுமே மழை வரலையான்னு கேட்டா எல்லா இடத்துலயும் மழை வந்திருக்குங்க. எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரத்துல, அதுக்கப்புறம் தென் மாவட்டத்துல தூத்துக்குடி, திரு திருநெல்வேலி, அஹ் விருதுநகர் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் மழை வந்திருக்கு. ஆனா எல்லா பகுதிகளை விட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. ஆகவே இப்போ நமக்கு வந்து கனமழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மாலை நேரங்கள் பொறுத்த வரைக்கும், அதாவது தற்போதைய நிலவரப்படி மழை பொழிவு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்றைக்கு விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். திருக்கோயிலூர், மடப்பட்டு, வி சாலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறமா விக்கிரவாண்டி பகுதிகள், மயிலம் உள்ளிட்ட பகுதிகளில் விழுப்புரம் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. கள்ளக்குறிச்சியில் இன்றும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சேலம், அதை தொடர்ந்து சுற்றுவட்டார பகுதிகள், சங்கராபுரம், ஏற்கனவே இப்போ பார்த்த தியாகதுர்க்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் இன்றைக்கும் பரவலாக விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். நாள் முழுவதும் மழை கிடையாது. கொஞ்ச நேரம் நமக்கு மழை கிடைக்கும், மறுபடியும் ஓய்வு கொடுக்கும், மீண்டும் பரவலாக மழை பொழிவுகள் ஆரம்பிக்கும். கடலூர் மாவட்டத்திலும் அதே மாதிரிதான். கடலூர் மாவட்டத்துல திட்டக்குடி, பெண்ணாடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் வேப்பூர் உள்ளிட்ட பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் இங்க நல்ல ஒரு தீவிர மழைக்கு வாய்ப்பு இருக்கு. விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, வடலூர், குறிஞ்சிப்பாடி மற்றும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேத்தியத்தோப்பு, சிதம்பரம், புவனகிரி உள்ளிட்ட பகுதிகளில் விட்டு விட்டு மழை இருக்கும். அதாவது ரொம்ப தீவிர மழைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவலாக ஒரு மிதமானதுல இருந்து கனமழை அப்படின்னு சொல்லலாம். கடலூர் மாவட்டத்துல விட்டு விட்டு மழை இருக்கும். இன்று வரைக்கும் மழை இருக்கும், நாளையிலிருந்து மழை குறைஞ்சிரும். மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழி மற்றும் தரங்கம்பாடியில் விட்டு விட்டு கனமழை எச்சரிக்கை உண்டு. அரியலூர், பெரம்பலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூர் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இடைவெளி விட்டு மழை எதிர்பாருங்க. நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்துல சில இடத்துல பார்த்தா மிதமான மழை பெய்யும், சில இடத்துல பார்த்தா கனமழை எச்சரிக்கையும் இருக்கு. பகுதியான மழை பொழிவு தஞ்சாவூர்ல வந்து சில இடங்கள்ல கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழைன்னு இருக்கும். அஹ் குறிப்பா அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இங்கெல்லாம் வந்து கனமழை எச்சரிக்கை உண்டு தஞ்சாவூர்ல. அதே மாதிரி கும்பகோணம் பகுதிகளில் மிதமான மழை பொழியும். திருவாரூர் மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை உண்டு. ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். திருச்சியில வந்து தெற்கு பகுதி சிறப்பான மழை இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த பகுதி இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையும் எதிர்பாருங்க. புதுக்கோட்டையில் அவ்வப்போது மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை உண்டு. அரிமளம், பொன்னமராவதி, அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் நிறைய பகுதிகள் சொல்லிட்டே போகலாம். புதுக்கோட்டையில சில நேரங்கள்ல பார்த்தா ரொம்ப அப்படியே வானம் மேகமூட்டமா தெரியும். சில நேரங்கள்ல அவ்வப்போது மிதமானதுல இருந்து கனமழையும் பதிவாகிட்டு போகும். இதுல மிக முக்கியமான மாவட்டங்கள் இப்பதாங்க பார்க்க போறோம். சேலம், கரூர், நாமக்கல். நிறைய பேர் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இந்த மாவட்டங்களுக்கு மழை வருமான்ட்டு. மழை இருக்குங்க, இன்றைக்கும் நமக்கு மழை இருக்கிறது. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் ஆரம்பத்திலேயே, மழை பெய்யாத மாவட்டத்துக்கு மழை இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இளம்பிள்ளை, அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், ஏற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். கரூர் மாவட்டம் கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. கரூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா ஓரளவுக்கு நமக்கு கனமழையானது பதிவாகும். விட்டு விட்டு மழை வரும் கரூர் மாவட்டத்திலும். நாமக்கல், ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை எச்சரிக்கை உண்டு. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் கனமழை விட்டு விட்டு பகுதியாக இருக்கும். சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடத்துல பார்த்தா கனமழை வந்து பதிவாகி இருக்கும். திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் இந்த மூணு மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழை வந்துருங்க. இன்னைக்கு வந்து திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகர்ல பெரும்பாலும் மிதமான மழை கிடைச்சிடும். சில இடத்துல பார்த்தா கனமழைக்கான வாய்ப்பு திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகர்ல ஓரிரு இடங்களில் பரவலாக கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே தொடர்ந்து இப்ப நிறைய மாவட்டங்கள் உங்களுக்கு நம்ம அறிவிக்காம இருக்கிறோம். ஆஹ் இன்னும் நிறைய மாவட்டங்களே இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், இங்கேயும் நமக்கு பரவலாக சில சமயங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை, ஓரிடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. இந்த குறிப்பிட்ட இந்த இருபது மாவட்டத்திற்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை உண்டு. மற்ற மாவட்டங்கள்ல மிதமான மழை தொடரும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்கம் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம்லாம் மழை தீவிரங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை தீவிரங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். நாளையில இருந்து தமிழ்நாட்டுல பெருசா மழை எதிர்பார்க்கவே முடியாதுங்க. தமிழ் தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக கனமழை தீவிரம் குறைய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நம்ம ரெண்டு நாள் தான் டேட் கொடுத்துருந்தோம், லெவன் டுவெல் மட்டும்தான் சொல்லியிருந்தோம். அதனால ரெண்டு நாள் மட்டும்தான் மழை இருக்கு. பதிமூணாம் தேதி நாளையில இருந்து உங்களுக்கு மழை கிடையாது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பதினாலாம் தேதி அதாவது நாளை மறுநாள் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல மறுபடியும் அதிகமா பதிவாக ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு வெயில் அதிகமா கொளுத்துகிறதோ அதை விட நமக்கு நல்ல ஒரு தீவிர மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்துல வரலாறு காணாத அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட நான்கு டிகிரி செல்சியஸ், மூணு டிகிரி செல்சியஸ்னு பிப்ரவரியிலேயே வெயில் வாட்டி வதை வதைக்க ஆரம்பிச்சது. இப்போ அதற்கு ஈடாக நல்ல ஒரு மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் மிக கொடுமையான வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டுல இருக்கும். வெப்ப அலை வீச போகுது. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வெப்ப அலை வீச போகுது. மழை மட்டும் இல்லைங்க, இன்னொரு பக்கம் வெயிலும் காத்திருக்கு வரக்கூடிய நாட்கள்ல.
இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, மார்ச் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள மறுபடியும் நமக்கு தென் மாவட்டத்துல மழை வரப்போகுது. அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக அடுத்தடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம். மார்ச் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பரவலாக மிதமான மழை பொழிவு மறுபடியும் தென் மாவட்டத்துல தொடங்க போகுது. இது ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.